Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Mallika Badrinath, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. இது யார் வேணால் வந்து எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். நீங்கள் செய்யறதுக்கு வந்து அதிக நேரம் பிடிக்காது. வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளுடைய காம்பினேஷன் தான். எப்போவுமே வீட்டில் ரவை வச்சுருப்பீங்க. ப்ரெட் வேணும்னாக்க நம்ம பிரெட் டோஸ்ட் பண்ணணும்னாக்க ப்ரெட்டையும் ரவையும் வச்சுட்டு எப்படி ஒரு டோஸ்ட் பண்ணலாம், அதுலேயே இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியத்தை சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே microgreens எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மைக்ரோ கிரீன்ஸ்ங்கிறது ஒரு கான்செப்ட். இப்போ நிறைய வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியாவில் வந்து மைக்ரோ கிரீன்ஸை பற்றி நிறைய பேசுகிறாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ஊரில் வந்து நம்ம நிறையா கொத்தமல்லி கீரை சாப்பிட்றோம், வெந்தயக்கீரை சாப்பிட்றோம், புதினா சாப்பிட்றோம். அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றப்ப நிறைய சத்துக்கள் இருக்குது. அங்கெல்லாம் வந்து கீரை வந்து ரொம்ப குறைவு, அவங்களுக்கு வந்து வெரி ஃபியூ கீரை தான் கிடைக்கும். ஆனால் இப்போ மைக்ரோ கிரீன்ஸுங்கிறப்ப நம்ம வந்து நம்ம வந்து முளைச்ச பச்சை பயிறு யூஸ் பண்ணுறோம், முளைச்ச வெந்தயம் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் கொஞ்சம் தான் முளைக்க வைக்கிறோம். இந்த microgreens அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லா விதையும் இப்போ கொள்ளுல இருந்து உளுந்துல இருந்து இது வந்து ரேடிஷ், அதாவது ரெட் ரேடிஷ் சீட்ஸு, அதை வச்சுட்டு microgreens பண்ணியிருக்காங்க. மைக்ரோ கிரீன்ஸ்னாக்க நம்ம வந்து ஓரளவுக்கு செடி முளைச்சிருக்குங்க, ஒரு மூணு அங்குலம் நாலு அங்குலத்துக்கு. நம்ம ரெகுலராக சாப்பிட்ற கீரையை விட நாற்பது மடங்கு கூடுதல் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முளைச்ச பச்சை பயிரை விட கூடுதல் சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் இங்கே எடுத்ததுக்கு வந்து ரேடிஷ் கிரீன்ஸு. இந்த வீடியோவோட எண்டில் வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்ராஸில் இருந்தீங்கன்னாக்கா அந்த microgreens அவங்க வீட்டிலேயே பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மெட்ராஸ்லேயே இருக்கிறப்போ வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். வீட்டில் முடிஞ்சால் நீங்கள் வளர்க்கலாம். அதை பற்றி வளர்க்குற முறையெல்லாம் வந்து நிறைய நம்ம பார்க்கலாம், சோஷியல் மீடியாவில் ஈஸியாக கிடைக்குதுங்க. இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த பிரெட் டோஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு என்னென்ன அதர் இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே ரவையை, பம்பாய் ரவையை வந்து கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுருக்கேங்க. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுமானது. இப்போ பாருங்கள், ஓவர் தண்ணி இருக்காது. ஜஸ்ட் இப்படி நம்ம பார்க்குறப்ப இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க. நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா தக்காளி பொடியாக கட் பண்ணது, கேரட் துருவல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், குடமிளகா, சில்லி ஃப்ளேக்ஸு, இது வந்து micro greens, radish micro greens, வெண்ணெய், தேவையான அளவு உப்பு, விரும்பும் அளவுக்கு ப்ரெட்டு. இந்த ப்ரெட்டுன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ப்ரௌன் ப்ரெட் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர். ப்ரெட் ஸ்லைஸுக்கு நம்ம இப்போ வந்து பட்டர் பூசிக்கலாங்க. கொஞ்சமாக போட்டாலே போதும், ஒரு ஃப்ளேவருக்காக தான். பொதுவாக நான் அதிகப்படியான ஆயிலோ பட்டரோ கீயோ யூஸ் பண்ண மாட்டேன், மிதமாக தான் யூஸ் பண்ணுவேன். இது மாதிரி நம்மளுக்கு எத்தனை ஸ்லைஸ் வேணுமோ அத்தனை ஸ்லைஸ் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மிக்சிங் பார்க்கலாம். இப்போ இந்த ரவை நல்லா ஊறிடுச்சிங்க. டென் மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த ரவைக்கு தகுந்த அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ், இப்போ நான் வந்து தக்காளியில் வந்து ஜூஸ் இல்லாமல் டொமேட்டோ மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எல்லாமே ரா வெஜிடபிள்ஸ் தாங்க, பச்சையாக தான் போடணும்.
கேரட்டை வந்து நல்லா ஃபைன் கிரேட்டர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக கிரேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாம். இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. இதோட குடமிளகாய் ரொம்ப பொடியாக கட் பண்ணது, விட்டமின் சிக்காக குடமிளகா, விட்டமின் ஏக்காக கேரட், விட்டமின் சிக்காக டொமேட்டோ, நம்மளுடைய விருப்பம்தான். இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருந்துங்க, நல்லாயிருக்கும். இதோட சில்லி ஃப்ளேக்ஸ், இதை வந்து கரகரப்பாக பிடிச்சி வைக்கிறது எப்படின்னா நம்ம வீட்டிலேயே கூட பண்ணலாங்க. மிளகா வந்து வெறும் வானிலையில் வறுத்துக்கோங்க. கடைசியாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது லேசாக சூடானா போகிறோம். அப்புறம் கையில் நொறுக்கிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம விருப்பப்படி சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் மிளகா தூள் போடலாம், இல்லைன்னா மிளகு தூள் போடலாம், நம்மளுடைய விருப்பம். இதோட இப்போ நான் சேர்க்க போகிறது microgreens. இந்த மைக்ரோ கிரீன்ஸை பற்றி நான் நிறையா சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து நாற்பது மடங்கு அதிக சத்துக்கள் கொண்டது. இதை நம்ம எது எதுலாம் சேர்க்கலாமோ அந்த மாதிரி சேர்க்கலாங்க. எப்போவும் வந்து சேலடில் மட்டும்தான் எல்லாரும் போட்டு சாப்பிட்றாங்க, அப்படி கிடையாது. இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறதில்ல, லேசாக டோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதனால இதில் சேர்த்தா கூட நம்மளுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. செய்கிறது ரொம்ப சிம்பிள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஈவன் ஒரு பேச்சுலர்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒன்று சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் microgreens போடுறதுனால ஆரிகானோ இல்லைன்னா வந்து மிக்சர் ஃப்ரெஷ் ஹெர்ப்ஸ் அந்த மாதிரி எதுவும் போடலைங்க. நீங்கள் வேணால் அந்த மாதிரி கூட போடலாங்க. ஒரு பீட்சா ஃப்ளேவர் கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ எப்படி டோஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பட்டர் பூசிட்டேன். பிரெட் ஸ்லைஸ் ஒன்று கையில் எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது இதை இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து இதில் எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஒரு லேயராக அப்ளை பண்ணணும். எவ்வளோ தின்னா முடியுமோ அவ்வளோ தின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் விரும்பினா முட்டைக்கோஸ் போ போடலாம், மிக்சட் வெஜிடபிள்ஸ் எது வேணால் போடலாங்க. த்ரீ கலர் கேப்சிகம்ஸ் போடலாம். ஈச் டைம் என்ன இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் கிடையாது போடலாம். ப்ரொக்கோலி கூட போடலாம். இப்போ இதை வைக்கிறேன். இன்னொரு ஸ்லைஸு. இது மாதிரி எவ்வளோ மெல்லிய லேயர் போடுறீங்களோ அவ்வளோ மெல்லிசாக நம்ம சாப்பிட்றதுக்கு முடியும் நல்லா. இப்போ இதை வச்சிடறேன். இப்போ கீழ் பாகம் சிவந்த பிறகு நம்ம இந்த மாதிரி திருப்பி போடணும். இந்த ரவை நல்லா வேகணும், அந்த அளவுக்கு வேக வச்சா போதுமானது. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். ஜஸ்ட் நம்ம ரெண்டே ரெண்டு சாப்பிட்டா போருங்க, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா ரவை வேறு சேருது இல்லைங்களா. அதே நேரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலை ரொம்ப ரொம்ப குறைவு, அதே நேரம் ஹெல்த்தி, ஆரோக்கியம் கூடுதல். இப்போ இது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டதுக்கப்புறம் நம்மளை வந்து நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள். பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. அந்த அளவுக்கு வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம்.
இப்போ இந்த மாவில் வந்து ஒன்றே ஒன்று அடை மாதிரி தட்டி காமிக்கிறேன் பாருங்க. நம்ம கையில் தட்டினா தான் கொஞ்சம் நல்லா வரும். நம்ம சின்ன சின்னதாகவும் தட்டலாங்க. இதை அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு சுலபமான ஒரு டிஃபனாக அமையும். இப்போ இது பக்கம் வெந்த பிறகு இப்படி திருப்பி போடுறேன். இப்போ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிரெட் டோஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா? Bread rava toast with microgreens. மைக்ரோகிரீன்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து இத்தனை நாள் முளைச்சாக்கா இவ்வளோ மேக்ஸிமம் சத்துக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம முடிந்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தால் கூட நம்ம வந்து சாப்பிட்றதுனால நம்ம நல்லது தான் நடக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். அந்த எல்லாருக்குமே ரொம்ப விரும்புகிற மாதிரி கொடுத்துருக்கேன். எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இது வந்து சின்ன வயசுலேருந்து, அதாவது ஈவன் டீனேஜர்ஸ்லேருந்து இன்னும் சின்ன வயசுலேருந்து வயதானவர்கள் எந்த வயதானாலும் சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு ஹார்டாக இருக்காது. அதே நேரம் வித்தியாசமான சுவையோடு இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த மாதிரி விதவிதமாக வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுத்தாக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது நான் வந்து அதிக டைம் கன்சியூமிங் டிஷ்ஷஸ் சொல்லுறதுங்க. ரொம்ப ஷார்ட் பீரியடில் குக் பண்ணணும், அதே நேரம் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் எல்லாத்தையுமே செஞ்சு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு புதினா சட்னி வச்சுருக்கேன். பொதுவாக வந்து நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து சாஸ் விரும்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாஸ் அப்படிங்கிறது வந்து டொமேட்டோ சாஸோ இல்லை டொமேட்டோ கெச்சப்போ இல்லை விதவிதமான சாஸஸ் கிடைக்குது. அது வந்து என்றைக்கோ ஒரு நாள் வந்து நீங்கள் சாப்பிட்டா பரவாயில்லைங்க. அதே ரெகுலராக அடிக்கடி டெய்லி சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து சோடியம் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அதிகம், சால்ட் கண்டென்ட் ரொம்ப அதிகம். அது கூட நம்மளுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருதுனாக்க அந்த ஃபுட்டு தான் முக்கியமான காரணம். அந்த ஃபுட்டில் வந்து அவங்களை கரெக்டாக வந்து கைட் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. ஹெல்த்தி ஹெல்த்தின்னு சொல்லிட்டு நிறைச்சி நிறையா வந்து ஜங்க் ஃபுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த ஜங்க் சாப்பிட்டா கூட அதில் அந்த சாஸ் சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு கெடுதல் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும், அந்த அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு.
இப்போ இதுக்கு வந்து நான் வச்சிருக்கிற புதினா சட்னி பார்த்தீங்கன்னா புதினா வச்சிருக்கேன், அதில் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன், அதோட இஞ்சி சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, உப்பு, லெமன் ஜூஸ். இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூடுதலான சத்துக்கள் தான் கிடைக்கும். விட்டமின் ஏ கிடைக்கும், கால்சியம் கிடைக்கும், அயன் கிடைக்கும், அது அப்சார்ப்ஷனுக்காக விட்டமின் சி கிடைக்கும், அது எல்லாமே இருக்கும். இதுவும் இதுவும் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து எந்த பிரெட் டோஸ்ட் இல்லை பிரெட் சாண்ட்விச்சுனாலும் இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. புதினா மட்டும் சேர்த்து செய்யலாம், இல்லை புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து செய்யலாம். இஞ்சி இருக்கிறப்போ சுலபமாக ஜீரணமாகறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த விதமாகவும் ப்ளோட்டிங் ஏற்படுத்தாது. இதில் எந்த விதமாகவும் பன்னீரோ சீஸோ நம்மளுக்கு வந்து ஜீரணமாகாத எந்த விஷயமே கிடையாது. அதனால ஒரு சின்ன மாற்றம் தான், ஆனால் அதுவே வந்து நம்மளுக்கு எப்படி ஒரு ஹெல்த்தியாக கொடுக்குது, ஹெல்த்தை கொடுக்குது, அதில் நிறைய சத்துக்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சாலே போதுமானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.